க்ருஷ்ணம் வந்தே ஜகத்குரும். வில்லிப்புத்தூரார் பாரதம் ஆதி பருவம் குருகுலச் சருக்கம் பகுதி பதினொன்று. சந்தனு மகாராஜா தன் மகன் தேவவிரதனை இளவரசனாக்கி தன் அருகே அரியணையில் அமர வைத்தான். அவன் எதிரிகள் அவனுக்கு பயந்து நடுங்கினர். சந்தனு தேன் நிறைந்த மலர்மாலை அணிந்த இளவரசனாகிய தேவவிரதனிடம் நாட்டை ஒப்படைத்துவிட்டு வேட்டையாட காட்டிற்கு சென்றான். காட்டில் உள்ள விலங்குகளை வேட்டையாடும் ஆசையில் காற்றை விட வேகமாக தேரை செலுத்திச் சென்று சூரியனின் மகளான காளிந்தி என்ற யமுனை நதிக்கரையின் பக்கம் வந்தான். அந்த நதிக்கரையில் பாசறை அமைத்து தங்கினான். அப்போது அந்த ஆற்றங்கரையில் தெய்வீக மணம் வீசியது. அங்கு ஒரு அழகிய பெண் வந்தாள். அவள் செம்படவர்களின் தலைவனின் மகள் பரிமளகந்தி. சந்தனு அவள் அருகில் சென்று நீ யார் எனக் கேட்டான். அவள் அவனை பார்த்து பயந்து கைகுவித்து வணங்கி, இந்த யமுனை நதியின் இரண்டு கரையிலும் உள்ளவர்களை நதியை கடந்து செல்வதற்கு படகில் ஏற்றி கொண்டு செல்பவள், என் அப்பாவின் சொற்படி படகினை ஓட்டுபவள் நான் என்றாள். சந்தனு அவளை விரும்பி அவளை திருமணம் செய்து கொள்ள விரும்பினான். அதனால் அவள் அப்பாவிடம் சென்று பேசத் தொடங்கினான். அரசனை கண்டதும் அப்பெண்ணின் அப்பா அரசனை வணங்கினான். அரசன் தன் எண்ணத்தை மறைமுகமாக தேர்ப்பாகனிடம் கூறினான். தேர்ப்பாகன் பரதவத் தலைவனிடம் பெண் கேட்டு பேச ஆரம்பித்தான். நீ செய்த புண்ணியமோ அல்லது உன் மகள் செய்த புண்ணியமோ தெரியவில்லை. உன் மகளை மன்னன் மணமுடிக்க விரும்புகிறான் என்றான். அதற்கு பரதவர்களின் தலைவன், புருவின் குலத்தில் பிறந்த பேரரசன், என்னுடைய இழிந்த குலத்தில் பிறந்த என் மகளை திருமணம் செய்து கொள்ளுதல் பெரிய மேரு மலையை மிகச் சிறிய அணுத்துகளுடன் ஒப்பிட்டு பார்ப்பதற்கு சமமாகும். இன்னும் உலகத்தை ஆட்சி செய்வதற்கு கங்கை பெற்ற பிள்ளை இளவரசனாக இருக்கும் பொழுது என் மகளுக்கு பிறக்கும் குழந்தையின் நிலை என்ன? அவன் என்னவாக இருப்பான்? அதை பற்றி என்ன முடிவு எடுத்து இருக்கிறாய் என்று கேட்டான்.
பரிமளகந்தியின் தந்தையின் வார்த்தைகள் சந்தனு மகாராஜாவிற்கு இரு காதுகளிலும் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல் இருந்தது. இரண்டு காதுகளிலும் தீக்கட்டையை சொருகியது போல் தைத்து வதைக்க மனம் வருந்தினான். எந்த பதிலும் சொல்லாமல் வசிஷ்டர் அஷ்டவசுக்களுள் ஒருவனாகிய பிரபாசனான தன் மகனுக்கு இட்ட சாபம் நினைவிற்கு வர அது பலிக்கப் போகிறதோ, நம் மனம் அவனை விரும்பியது, எனக்கு இது தேவையா என எண்ணி தன்னை நொந்தபடி அன்னமும் குயில்களும் இருக்கும் குளங்களும் வயல்களும் நிறைந்த தன்னுடைய நகரமாகிய அஸ்தினாபுரியை வந்து அடைந்தான். இனி இந்நிகழ்ச்சி நமக்கு எவற்றை உணர்த்துகிறது என்பதை காண்போம். பெரிய நாட்டை ஆட்சி செய்யும் மகாராஜா தன் மகளை மணம் முடிக்க கேட்ட மறு நிமிடமே பரதவத் தலைவன் ராஜபோக வாழ்விற்கு ஆசைப்பட்டு, ஆகா நம் மகளுக்கா இந்த வாழ்வு என்று பூரித்து போய் தன் மகளின் எதிர்காலத்தை பற்றி நினைக்காமல் அவசரமாக சரி என்று சொல்லவில்லை. திருவள்ளுவரின் எண்ணித் துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்ற குறள் வழி சிந்திக்கின்றான். தேர்ப்பாகனின் பேச்சினை மறுத்து பரதவன் கூறும் பதில் அக்கால அறிவியல் அறிவு வளர்ச்சியை விளக்குகிறது. இவ்வுலகில் உள்ள பொருட்கள் எல்லாம் அணுக்களால் ஆனது. அந்த அணுக்கள் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்ற துகள்களால் ஆனது என்பது இக்கால வேதியியல். மேருவும் அணுவும் நிற்குமாறு ஒக்கும். உன் அரசன் அணுக்களின் துகள்களால் உருவான மேருமலை, என் மகளோ அந்த மேருமலையின் ஓர் அணுத்துகள் என்று கூறி மறுக்கின்றான். கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.